அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவயே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணி நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவடு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கலிக்க விதானம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் குருமுல்லை இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமா என்றோது அஷ்ட சித்துதனை இவர் குளிகை இவர் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை தென்னெழுத்து மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். 10/3/2025 திங்கட்கிழமை நம்பினேன்ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள்புரிய வேண்டுகிறேன். மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, பச்சடி மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழப்பத்தில் மற்றும் காலஞ்சென்ற கார்த்தி ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் அண்ணன் சங்கர் ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள், சொந்த ஊர் கோவை, அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏல. காலஞ்சென்ற கார்த்தி ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் அண்ணன் சங்கர் ரமேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் யூஎஸ்ஏ, அவங்க சொந்த ஊர் கோவை. மற்றும் சர்மா மகேஷ் வேதிகா விக்ரம் சர்மா பாட்டி வள்ளியம்மா குடும்பத்தார்கள். சர்மா மகேஷ் தம்பதியர்கள் குழந்தைகள் வேதிகா விக்ரம் சர்மா பாட்டி வள்ளியம்மா குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு காலஞ்சென்ற கார்த்தி ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் அண்ணன் சங்கர் ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் USA மற்றும் சர்மா மகேஷ் தம்பதியர்கள் குழந்தைகள் வேதிகா விக்ரம் சர்மா பாட்டி வள்ளியம்மா குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பசன. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொண்டாடி வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகனோட ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி மேகடைங்க முருகா வெளியே வாங்கினேன்.
போருங்கம்மா, ஒன்றும் அண்ணன் வேண்டாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இந்தாங்க மேலே கொடுத்துட்டு போயிருங்க. அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்பத்துல மற்றும் நினைவில் வாழும் கார்த்தி ஐயா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் அண்ணன் சங்கர் ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் கோவை, சொந்த ஊர் கோவை, அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏல. இதுல என்னது?
இதில் சாம்பார் இது சாம்பார்.
சாம்பார். அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சர்மா மகேஷ் தம்பதியர்கள் குழந்தைகள் வேதிகா விக்ரம் சர்மா பாட்டி வள்ளியம்மா குடும்பத்தார்கள் காலஞ்சென்ற கார்த்தி ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இருப்பார் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
இந்த பக்கம் வாங்க ஐயா.
வேண்டுபவர்கள் அண்ணன் சங்கர் கணேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், சங்கர் ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் USA மற்றும் உயர் திரு அவங்க சொந்த ஊர் கோவை சங்கர் ரமேஷ் அவர்கள் தம்பி கார்த்தி ஐயா அவர்கள் நினைவாக மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசித்த குடும்பத்தில் அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டாடி வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்.
ஐயா வாங்க ஐயா.
ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம். கடந்த 11 வருடமா அந்த குருநாதன் கொடுக்குறாங்கம்மா. தினமும் உண்டு 2 தட்டு. அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யாரம்மா சேர்ந்துருக்கு? எந்த ஊரு? எங்க இருக்குது? ஊத்துமலை பக்கம். தினமும் உண்டு. என்ன 12லேருந்து 1:30 வரை, வாரத்தில் 6 நாள், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது. 2 வகை சோறு, ஒரு ஊறுகாய், வெள்ளைப்பூடு சீரகம் போட்டு கஞ்சி, குடிக்க தண்ணி குடிச்சுக்கலாம் 5 லிட்டர் கேன்ல.
நீங்க வாங்க. நீங்க அந்த முடியாத வாங்கண்ணே. வாங்கிட்டு
அதை வச்சுக்க
வாங்கி தரமா.
வாரம் இருங்க. அந்த அம்மாக்கு வாங்க.
என்ன ஒன்று சாப்பிட்றதுக்கா? சாப்பிட தட்டில் என்ன சோறுக்கா?
வெளியே வாங்க.
கேன்சல். அந்த அக்காவுக்கு உங்களுக்கு வேணுமா? கை குழந்தைய வச்சுட்டு இந்த அம்மாட்ட கொடு. இந்த அக்காவுக்கு என்ன வேணுமா?
சாம்பார்.
சாம்பார் அவங்களுக்கு போக மகிழ்ச்சி நம்ம ஆறுக்கு.
பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
ஊறுகாய் நான் எடுத்துக்கிறோம்.
சாப்பிட்டு கூட எடுத்துக்கோங்க.
சாம்பார் மட்டுமா, தயிர் வேணுமா?